அனைவருக்கும் வணக்கம். அடுத்தபடியாக குரு ஜோதிட ஆராய்ச்சியாளர் சங்கத்தின் நிறுவன தலைவர் அண்ணன் boopathirajan அவர்கள் தோஷங்களும் சாபங்களையும் நிவர்த்தி செய்யும் சூட்சம பரிகாரங்கள் என்ற தலைப்பில் பேச வருமாறு அன்புடன் அழைக்கின்றேன்.
குருவே சரணம், குரு வாழ்க, குருவே துணை. காலையிலிருந்து மாலை வரைக்கும் சிறப்பாக பேசிய அனைத்து ஜோதிட நண்பர்களுக்கும், சிறப்பு அழைப்பாளர்களுக்கும், ஜோதிட ஆர்வலர்களுக்கும், ஜோதிட மாணவர்களுக்கும், இந்த கருத்தரங்கத்திற்கு அன்னதான உதவி செய்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும், தொடர்ச்சியாக சங்க வளர்ச்சிக்கு நிதி கொடுக்கக்கூடிய அனைத்து நண்பர்களுக்கும் சங்கத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு, ஒரு சில விஷயங்களை நாம் தெரியாமல் செஞ்சிருப்போம், இல்லை தெரிஞ்சே கூட செஞ்சிருக்கலாம். அது நமக்கு வரக்கூடிய வம்ச வழிகளை பாதிக்கும், நம்மளையும் பாதிக்கும். ஏன் அப்படின்னா, ஏங்க தம்பி, 116 ஜோதிட கருத்தரங்கம் நடத்தியிருக்கோம். ஒரு கருத்தரங்கில் ரெண்டு கருத்தரங்கில் 116 கருத்தரங்கம். அதில் வந்து ஒரு 15 கருத்தரங்கத்துக்கு நான் சங்கத்துடைய செயலாளராக இருந்தேன். அதுக்கு மேலே 100 கருத்தரங்கத்துக்கு நான் தலைவராக இருந்து பொறுப்பெடுத்து நடத்தியிருக்கேன். ஒவ்வொரு கருத்தரங்கத்துக்கும் எவ்வளவு செலவாகுது, எவ்வளவு அலைச்சல் இருக்கு, எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு, மக்களால் இல்லை, நண்பர்களால் இல்லை, ஜோதிடர்களாலேயே பிரச்சனைகள் நிறைய இருக்கு. சரிங்களா? ஆனால் தொடர்ச்சியாக ஒரு 40 கருத்தரங்கத்துக்கு நம்மளால சேமிச்சு வைக்க முடியல. மீதி மற்ற கருத்தரங்கள்லாம் தொடர்ச்சியாக நம்ம JOTHIDATHALAPATHI YouTube channel வழியாகவும் இருக்குது, onlineastrotv மூலியமாகவும் இருக்குது. அந்த 40 கருத்தரங்கத்தில் கிடைச்ச விஷயங்கள் இன்னைக்கு ஒவ்வொன்றும் நம்ம பேசினாவே சொன்னாவே நீங்களும் ஜோதிடர் ஆயிடலாம், நீங்களும் ஒரு பிரபல ஜோதிடராக வந்துடலாம். இதை ஏன் சொல்ல வரேன்னா, ஒரு பிரபலமான ஒரு ஜோதிடர் ஒரு ஜோதிட மாநாட்டில் சொன்னார், ஜோதிடர்களுக்கு யாரும் எதிரி இல்லை, ஜோதிடர்கள் தான். சரிங்களா? அதுல ஒரு சின்ன கதை சொன்னார். ஒரு நண்டு போல, ஒரு நண்டு மேலே ஏறிச்சுன்னா இன்னொரு நண்டு பிடிச்சி கீழே இழுக்குமா. அந்த மாதிரி இத்தனை இந்த நாமக்கல் மாவட்டத்தில் ஒரு தலைவராக இருந்து 100 மீட்டிங்கு மேலே தொடர்ச்சியாக நம்ம செஞ்சுருக்கோம் அப்படின்னா இதில் பல போராட்டங்கள், பல பிரச்சனைகள். ஆனால் மற்றவங்க நினைக்கிறாங்க ஏதோ சங்கம் நடத்துகிறாங்க, மீட்டிங் நடத்துகிறாங்க அப்படின்னு. காலையில் நான் ஒரு 9 மணிக்கு நரேன் வந்துட்டார், பேச ஆரம்பிச்சிருந்தா நான் ஒரு 3 மணி நேரம் பேசலாம். 3 மணி நேரம் என்னுடைய கருத்துக்களை இங்கே பதிவு செய்யலாம். இல்லை சேனலே நம்மளுது, மாதம் ஒரு 10 வீடியோ 5 வீடியோ போடலாம். இது எதுக்கு சொல்ல வரேன்னா, இது வரைக்கும் நம்ம தெரிஞ்சு செஞ்சோமோ தெரியாம செஞ்சோமோ, இனி அந்த தவறுகளை நம்ம செய்யாம இருக்கணும். சரி, அப்படி தவறுகள் நடந்திருந்தால் அந்த தவறுகளுக்கு பரிகாரத்தை தேடிக்கணும். அப்பதான் நமக்கு விமோச்சனம் கிடைக்கும். சரிங்களா? இது போன ஜென்மத்தில் நடந்தது இந்த ஜென்மத்தில் நடக்கலாம், இந்த ஜென்மத்தில் நடக்கிறது இப்பவே நடக்கலாம். சரிங்களா? அதுக்கு ஒரு 13 விதிகள் இருக்கு. இந்த 13 விதிகள்ல நமக்கு என்ன எதனால பிரச்சனைகள் வருது அப்படின்னு பார்த்து அதுக்கு நீங்க சரி பண்ணிக்கோங்க. இதை சரி பண்ணிக்கிட்டா வாழ்க்கையில முன்னுக்கு வரலாம். சரிங்களா? ஒண்ணு, சாபத்திலேயே முதன்மையான சாபம் பெண் சாபம். என்னங்க? சந்திரன் கெட்டதும் இந்திரன் கெட்டதும், ஓகேங்களா? அப்ப சாபத்திலேயே முதன்மையான சாபம் என்னங்க? பெண் சாபம். சரிங்களா? பெண் சாபம்னா என்ன அப்படின்னா, போன ஜென்மத்திலேயாக இருந்தாலும் சரி, இந்த ஜென்மத்திலேயாக இருந்தாலும் சரி, பெண்களை ஏமாற்றுவது. பாயிண்ட் 1, பெண்களை ஏமாற்றுவது, சகோதரிகளை ஆதரிக்காமல் இருப்பது, பெண்களை ஏமாற்றுவது. சரிங்களா? ரெண்டாவது, சகோதரிகளை ஆதரிக்காம விடுறது. உனக்கு என்ன கட்டி கொடுத்துட்டு எல்லாம் போ, அவ்வளவுதான், உனக்கு ஒண்ணும் இல்லை அப்படின்னு சகோதரிகளை மதிக்காம சகோதரிகளை ஆதரிக்காம இருக்கிறது பெண் சாபம். ரெண்டாவது, மனைவியை கைவிடுதல். மனைவிக்கு தெரியாம துரோகம் பண்றது, மனைவி கட்டின மனைவி விட்டுட்டு போறது, அவ எப்படி போனா என்ன அப்படிங்கிறது, மனைவியை அடிக்கிறது, கொடுமைப்படுத்துறது, இதெல்லாம் நம்ம செஞ்சோம்னா பெண் சாபத்துக்கு உண்டானது வரும். அடுத்தது, தாயை மதிக்காம இருப்பது. இது போன ஜென்மத்துல செஞ்சிருந்தாலும் சரி, இந்த ஜென்மத்துல செஞ்சிருந்தாலும் சரி, இதை நீங்க மாத்திக்கிங்க. சரிங்களா? பெண்களை ஏமாற்றுவதும், சகோதரிகளை ஆதரிக்காம இருப்பதும், மனைவியை கைவிடுவதும், மனைவியை கொடுமைப்படுத்துவதும், தாயை அவமதிப்பதும், தாயை தகாத வார்த்தைகள் பேசுவதும், இந்த மாதிரி செயல்களை செய்ய வேண்டாம். அடுத்தது, பெண் குழந்தைகளை இன்னைக்கு அன்னைக்கெல்லாம் வந்து பெண் குழந்தைனா கள்ளிப்பாலை வச்சு கொன்றுவாங்க. இன்னைக்கு பெண்கள் தான் நாட்டுடைய கண்கள்னு சொல்றாங்க. உண்மையா போய்ங்களா? அப்ப நமக்கு பிறந்த குழந்தைகளாக இருந்தாலும் சரி, நம்ம அண்ணன் தம்பி குழந்தைகளாக இருந்தாலும் சரி, குழந்தைகளை ஆதரிங்க. குழந்தையும் தெய்வமும் ஒண்ணுன்னு சொல்லியிருக்காங்க. அப்ப நம்ம வீட்டுல பொண்ணு இருக்கா, செல்வமா வளர்த்துங்க, கேட்டதை வாங்கி கொடுங்க, உங்களுக்கு மகாலட்சுமி தானா கொடுக்கும். சுக்கரனா யாரு? அத்தை, ரெண்டாவது மனைவி, மூணாவது மூத்த மகள். ஓகேவா? அப்ப சுக்கிரன் தான் ரெண்டாம் இடம் தனம். சரிங்களா? அப்ப இதை நாம செஞ்சோம்னா நமக்கு வாழ்க்கையில முன்னேற்றம் உண்டு. இதை செய்யாதவங்களுக்கு என்ன நடக்கும்னு கேட்டுக்குங்க. பெண் சாபத்தால் ஏற்படும், பெண் சாபத்தால் ஏற்படும் இந்த தோஷம் இருக்கு உங்களுக்கு இருக்குன்னா வம்சம் அழியும். வம்சமே கிடையாது. பெண்களை ஏமாத்தினாலும் சரி, சகோதரிகளை ஆதரிக்காம விட்டாலும் சரி, மனைவியை கொடுமைப்படுத்தினாலும் சரி, இல்ல மனைவியை கைவிட்டாலும் சரி, தாயை மதிக்கலினாலும் சரி, தாய்க்கு கொடுமைப்படுத்தினாலும் சரி, சரிங்களா? குழந்தைகள், அதாவது தனக்கு பிறந்த மகளை ஏமாத்துறது, இல்ல மகளுக்கு சரியான இது செய்யாம இருக்கிறது, இதை செஞ்சா வம்சம் அழியும், ஆண் வாரிசு இல்லை. சரிங்களா? இதுதான் உண்மை. ஒரு உதாரணத்துக்கு எனக்கே 2 பெண் குழந்தை, எனக்கு 2 பெண் குழந்தை, உங்களுக்கு 3 குழந்தையா? எங்க குருநாதருக்கு 2 பெண் குழந்தை தான். மனைவிய கண்ணா பாத்துக்கிறாரு, தாய கண்ணா பாத்துக்கிறாரு. பெண் குழந்தைய 2 குழந்தைகளை இதே ஊர்ல கட்டி கொடுத்து 2 குழந்தைகளும் இன்னும் கோடீஸ்வரியா இருக்கு. ஆனா போன ஜென்மத்துல நாம செஞ்ச பாவத்துக்கு வம்ச விருத்தி இல்லாம, ஆண் வாரிசு இல்லாம பெண் வாரிசா வந்துருச்சு. அப்ப நாம என்ன பண்ணணும்? போன ஜென்மத்துல நாம ஏதோ ஒரு தப்பு செஞ்சிருக்கோம், அதனால நமக்கு ஆண் வாரிசு இல்லாம பெண் குழந்தைகளா கொடுத்துருச்சு. அப்ப இந்த 2 குழந்தை இருக்கிற, 2 பெண் குழந்தை இருக்கிறவங்க, 3 பெண் குழந்தை இருக்கிறவங்க, 4 பெண் குழந்தை இருக்கிறவங்க, ஆண் வாரிசே இல்ல, புத்திர பாக்கியமே இல்லை அப்படிங்கிறவங்க தாயை மதிங்க, மனைவியை மதிங்க, பெண்களை ஏமாற்றாதீங்க, பெண்களை கேலியா பேசாதீங்க. இதை செஞ்சிட்டீங்கன்னா இனி அடுத்த ஜென்மத்திலேயாவது உங்களுக்கு விமோசனம் கிடைக்கும். இந்த ஜென்மத்துல இதுவரைக்கும் நடந்திருந்தாலும் இனி நடக்காது. ஐயா இது வரைக்கும் நான் தெரியாம பண்ணிட்டேன், இனி நான் மாறிக்கிறேன் அப்படின்னு மாறிக்குங்க. 2 தோஷத்திலேயே ரெண்டாவது தோஷம் என்ன?
பிரதேப சாபம். ஓகேங்களா? முன் ஜென்மத்தில் இறந்த மனிதன் உடலை வைத்துக்கொண்டு அவரை இழிவாக பேசுவது. முன் ஜென்மத்துல நாம இறந்தவங்களை கேலியா பேசுவோம், அவன் செத்து போயிட்டான், நான் செத்து போனா போயிட்டு போறான், சரிங்களா? அந்த பணத்தை வந்து இழிவா பேசுறது, இறந்தவங்களை அவமதிப்பு பேசுறது, திட்டுறது, இந்த மாதிரி பண்ணுனா முன் ஜென்ம பிரதாப சாபம். சரிங்களா? அடுத்தது, அவர் உடலை வைத்துக் கொண்டு பிணத்திற்கு இறுதி சடங்குகள் செய்ய விடாமல் தடுப்பது. இப்ப இறந்து போயிட்டான்னு வச்சுக்கோங்க, இவன் பணம் தரணும், பணத்தை கொடுத்துட்டு பாடி எடுத்துட்டு போ. எப்படி உங்க அப்பா இவ்வளவு கடன் வாங்கி வச்சிருக்கான், உங்க அம்மா இவ்வளவு கடன் வாங்கி வச்சிருக்கு, உன் புருஷன் இவ்வளவு கடன் வாங்கி வச்சிருக்கான், உன் மனைவி இவ்வளவு கடன் வாங்கி வச்சிருக்கு, ஏன் சொத்து பிரிக்கணும்? ஏதோ ஒரு போன ஜென்மத்துல பிரதேவ சாபத்தை வச்சு பணத்தை வச்சு அதை வந்து செய்ய விடாம, இறுதி சடங்குகளை செய்ய விடாம, இல்ல அங்கும் பங்காளி பிரச்சனை, எங்க அம்மாவுக்கு நான் தான் செய்வேன், பிள்ளைங்களாம் வரக்கூடாது அப்படின்னு இறுதி சடங்குகளை சபத்தை வச்சு இந்த மாதிரி செயலை செஞ்சா நமக்கு சாபத்தீடு வரும். இதை போன ஜென்மத்துல செஞ்சா இந்த ஜென்மத்துல அனுபவிப்பீங்க, இந்த ஜென்மத்துல செஞ்சா இனியும் அனுபவிப்பீங்க, அடுத்த ஜென்மத்திலையும் அனுபவிப்பீங்க. சரிங்களா? இதுக்கு என்ன பண்ணணும்? இறந்தவர்களை வேண்டியவர்களை பார்க்க அனுமதி கொடுக்கணுமா? இறந்தவங்களுக்கு அதாவது நல்லதுக்கு போகலினாலும் கெட்டதுக்காவது போங்கடான்னு சொல்லுவாங்க. உண்மையா போய்ங்களா? பெரியவங்க என்ன சொல்லுவாங்க? நீ நல்லதுக்கு கூப்பிடலாம் போகல பரவாயில்ல, சரியா, நல்லதுக்கு வரலினாலும் பரவாயில்ல, கெட்டதுக்கு போ அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப ஒருத்தர் இறந்து அவங்கள பார்க்க வந்தவங்களை நம்ம அடிக்கிறதோ மிரட்டுறதோ இல்லை பார்க்க விடாம பண்றதோ இதெல்லாம் செஞ்சோம்னா நமக்கு அந்த சாபத்தீடு வரும். அடுத்தது, பிரதேச சாபத்தை ஏற்படுத்தும் முன் ஜென்மத்தில் செய்தால் அடுத்த ஜென்மத்தில் அற்பாயுள். இதை யாரெல்லாம் செய்யறாங்களோ, சரிங்களா, இந்த பணத்தை வச்சுக்கிட்டு கேவலமா பேசுறது, திட்டுறது, இல்ல பார்க்க விடாம இருக்கிறதுக்கு இருக்கிறவங்களுக்கு இந்த ஜென்மத்தில் அவங்களுக்கு அற்பாயுள். அற்பாயுள்னு என்ன? 12 வருஷம், 24 வருஷம், 36 வருஷம், 48 வருஷம். 12 12 பேருக்குன்னா குரு, 18 18 பேருக்குன்னா 36 ராகு. சரிங்களா? அதுவே சனி பகவான் சேர்த்துனா 30 வயசுல இறக்குறவங்க சனி பகவானுடைய ஆதிக்கம். சரிங்களா? அப்ப 7 7 14, 14 14 28 கேது. 28 வயசுல இருக்கிறானா அவன் அற்பாயில இருக்கானா, அப்ப போன ஜென்மல இந்த பாவம் பண்ணியிருக்கான்னு அர்த்தம். சரிங்களா? அப்ப இந்த பாவங்களை இது வரைக்கும் நீங்க செஞ்சிருந்தாலும் அதுக்கு வந்து பரிகாரங்களை தேடிக்குங்க.
அடுத்ததா நாலாவது சாபம் என்னங்க? நான் கூட காலையில சொன்னேன்ல, சர்ப்பத்தோடைய தோஷங்கள். சரிங்களா? பாம்புகளை தேவையின்றி கொல்லுவது. பாம்பு வந்துருச்சா முடிக்குற்று, சரியா? இல்ல வனத்துறையில் இருக்காங்க, அவங்களுக்கு ஃபோன் பண்ணா தீயணைப்பு படையில வந்து புடிச்சிட்டு போயிடுறாங்க. தேவையில்லாம பாம்புகளை கொல்லுவது சர்ப்பதோஷத்துக்கு உண்டான காரியங்கள் ஏற்படும். அவற்றின் இருப்பிடங்களை அழிப்பது, பாம்பு புத்து இருக்கும், பாம்பு இருக்கக்கூடிய இடத்த அழிக்கிறது, இதை செஞ்சாலும் சர்ப்பதோஷம் ஏற்படும். சரிங்களா? அடுத்தது இந்த சர்ப்பதோஷத்தால என்ன ஏற்படும் அப்படின்னா திருமண தடை ஏற்படும். சரிங்களா? திருமண தடை கண்டிப்பா ஏற்படும். அப்ப போன ஜென்மத்துல பாம்பை அதிகமா அடிச்சிருப்பாங்க, தேவையில்லாம அடிச்சிருப்பாங்க, அல்லது பாம்பு இருக்கக்கூடிய இடத்த தேவையில்லாம அழிச்சிருப்பாங்க. அப்ப அவங்களுக்கு இந்த ஜென்மத்துல திருமண தடை தோஷம் இருக்கு. ஜாதகத்துல எடுத்து பாருங்க. சரிங்களா? அதுக்கு உண்டான வழிபாடுகளும் அதுக்குண்டான தெய்வ வழிபாடுகளும் பண்ணிக்கணும். சரி, இது வரைக்கும் நான் பண்ணிட்டேன், இனி நான் பண்ண மாட்டேன் அப்படின்னு நீங்க உங்களை நீங்களே மாத்திக்கிங்க. இது வந்து நாலாவது தோஷம் சர்ப்ப தோஷம். இதனாலதான் திருமண தடை ஏற்படுது. சரிங்களா? இதுக்கு பரிகாரங்களும் இருக்கு, இருந்தாலும் கால சூழ்நிலை. சரிங்களா? அடுத்து வந்து பித்ரு தோஷம். சரிங்களா? அஞ்சாவதா தான் பித்ருதோஷம் வருது. அப்ப பித்ருதோஷம்னா என்னன்னா, முன்னோர்களுக்கு செய்ய வேண்டியதை செய்யாம தாய் தந்தை தாத்தா பாட்டி இறந்தவர்களை உதாசனம் பண்றது, அவர்களை ஒதுக்கி வைப்பது பித்ருதோஷம். அப்ப தாய் தந்தை தாத்தா பாட்டி, சரிங்களா, மாமனார் மாமியார், நம்ம உறவினர்ல யார் இறந்தாலும் அவங்களுக்கு நாம போய் செய்ய வேண்டிய கடமையை செய்யணும். சரிங்களா? அப்படி அவங்க உடல்நிலை சரியில்லாம இருக்கும்போது அவங்கள வந்து உதாசீனம் படுத்தணும்னா இந்த பித்ருதோஷம் நமக்கு ஏற்படும். சரிங்களா? இதனால என்ன பண்ணும்? குழந்தைகளுக்கு பாலவித தோஷம் ஏற்படும். ஆண் குழந்தை பிறக்காம போகும், அல்லது குழந்தை இறந்து போகும். அப்ப யாருக்கெல்லாம் வந்து இந்த பித்ருதோஷம் இருக்குதோ, ஒண்ணு ஆண் குழந்தை இல்லாம போகும், அல்லது குழந்தை பிறந்து ஒரு 8 வயசு 12 வயசுக்கு இறந்து போகும். அப்படி இல்லைன்னா குழந்தை பிறந்து பிறந்து இறக்கும். அப்ப அதுக்குண்டான பரிகாரங்களை செஞ்சுக்கணும். அஞ்சாவதா வர்றது என்னங்க? கோசாபம். சரிங்களா? பசுவை வைத்து பால் குறைத்து பசுவை வெட்டுவதும், அதாவது பசுக்கு தன்னுடைய கண்ணு குட்டிக்கு பாலை கொடுத்துட்டு மீதி எடுக்கணுமா? இன்னைக்கு அப்படி யாராச்சும் எடுக்கிறாங்களா? பல்லா எடுத்துட்டு ரவுண்டு கொடுத்துட்டு போறாங்க தன்னுடைய குட்டிக்கு. அடுத்தது பசுவை வெட்டுறவங்க அவங்களுக்கு இந்த கோசாபம் ஏற்படுது.
கன்றுக்குட்டி, தாயையும் கன்றுக்குட்டியும் பிரிப்பது, தாகத்தால் பசு தவிக்கும் போது தண்ணீர் கொடுக்காமல் இருப்பது. சரிங்களா? நாம மாடு வளர்த்துறோம், எல்லாமே பண்றோம், அதுக்கு குறிப்பிட்ட நேரம் தீனியோ தண்ணியோ கொடுத்து தன்னுடைய தாகத்தை வந்து சரி பண்ணணும். இல்லைன்னா கோசாபம் வரும். சரிங்களா? இதனால் இந்த கோசாபம் இருந்ததுன்னா தம்பி, இந்த கோசாபம் இருந்ததுன்னா குடும்ப வளர்ச்சி எல்லாம் போகுமா, வறுமையும் கஷ்டமும் இருக்குமா. அதனாலதான் வந்து அமாவாசை அன்னைக்கு போய் பிண்டம் கொடுத்துட்டு கோவுக்கு பசுமாட்டுக்கு போய் அகத்திக்கீரை கொடுங்க, பசுமாட்டுகளுக்கு தீனி கொடுங்க அப்படின்னு சொல்றது. சரிங்களா? அப்ப நாம ஏன் என்ன பண்ணணும்? எத்தனையோ கோசாலைகள் இருக்கு, அந்த மாட்டுகளுக்கு குடும்ப வளர்ச்சி ஆகணும். எனக்கு மாசம் ஒரு 50,000 ரூபாய் வருமானம் வருங்க. சரிங்களா? வளர்ச்சி, நான் ஒரு இடம் வாங்கணுங்க, ஒரு நகை நட்டு வாங்கணுங்க, ஒரு கார் வாங்கணுங்க அப்படின்னா மாசம் ஒருக்கா, இல்ல மாசத்துல வாரம் ஒருக்கா, ஏன் முடிஞ்சா தினசரி பசுமாட்டுகளுக்கு தீனி கொடுங்க. சரிங்களா? ஏதோ புல்லோ புண்ணாக்கோ இல்ல கீரையோ இல்ல பழமோ ஏதோ ஒன்று பசுமாட்டுகளுக்கு கொடுங்க. இதுதான் கோபூஜைக்கு உண்டான கோப சாபத்துக்கு. அடுத்தது ஏழாவதா வரக்கூடியது காக சாபம். காகத்துக்கு பலர் பயன்படுத்தி, சாரி, கங்கா சாபம். சரிங்களா? கங்கா சாபம்னா பலர் பயன்படுத்தக்கூடிய நீரை மாசுபடுத்துவது, ஓடும் நதியை அசுத்தப்படுத்துவது, கங்கா சாபம் ஏற்படும். இப்பிறவில் எவ்வளவு தோண்டினாலும் கிணறு போர் போட்டாலும் நீர் நிலை கிடைக்காது. நீரினால் கண்டம் ஏற்படும். சரிங்களா? தவிச்ச வாய்க்கு தண்ணி தரலன்னு சொல்லுவாங்கல்ல, தண்ணி இல்லாம விக்கிட்டு சாகுறாங்கல்ல, இந்த மாதிரி இதெல்லாம் ஏற்படும். அப்ப நாம வந்து என்ன பண்றோம்? நதியை போய் சுத்தப்படுத்தக்கூடாது, குடிக்கிற தண்ணியில எந்த ஒரு கெட்ட செயலும் பண்ணக்கூடாது. அடுத்தது எட்டாவதா வரக்கூடியது பூமி சாபம். ஆத்திரத்தில் பூமியை காலால் உதைப்பது, பிளாஸ்டிக் பொருள் மண்ணில் புதைப்பது, நிலத்தை தேவையில்லாமல் பள்ளங்கள் உருவாக்குது, அடுத்தவர் பூமியை பறிப்பது, பூமி பூஜை போடாமல் ஒரு செயல் செய்வதல் இந்த சாபம் ஏற்படும். பூமி சாபத்தால் இந்த ஜென்மத்தில் பூமி இல்லாமல் போகும். பூமி இருந்தாலும் மற்றவர்கள் நம்மளை ஏமாற்றுவார்கள். பூமி சாபத்தால் இந்த ஜென்மத்தில் நரக வேதனை ஏற்படும்.
அப்ப நம்ம சும்மா நாச்சுக்கு காலை உதைக்கிறது, சும்மா நாச்சுக்கு தேவையில்லாம பூமியை பறிக்கிறது, ஒரு பூமி பூஜை போடாம பண்றதுன்னா நம்மளோட எத்தனையோ பேர் வருவாங்க, என் காட்டை அபகரிச்சிட்டான், என் இடத்த நில அபகரிச்சிட்டான், சரிங்களா? இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் ஏற்படும். அடுத்ததாக 10வதா வரக்கூடியது ரிஷி சாபம். இந்த கலியுகத்தில் குருமார்களையும் ஆன்மீகவாதிகளையும் தெய்வ பக்தி உள்ளவர்களையும் அவமதிப்பது போன்ற ஏற்பாடால் ரிஷி சாபம் ஏற்படும். அப்ப என்ன பண்ணணும்னா, கலியுகத்துல ஆச்சாரியா இருக்கிறவங்க, உண்மையான பக்தர்கள், குருமார்கள் எல்லாம் நாம ஏற்படுத்துறோம்னா ரிஷி சாபம். அப்ப ரிஷி சாபத்தினால வம்சம் அழியும். சரிங்களா? இப்ப இந்த குடும்பமே போய் கார்ல ஆக்சிடென்ட் ஆகி சாகுறாங்கல்ல, அவங்களாம் வந்து இந்த மாதிரி தவறுகளை செஞ்சிருப்பாங்க. அடுத்தது 11வது வரக்கூடியது முனி சாபம். முனி சாபம்னா என்ன அப்படின்னா, எல்லை தெய்வங்களை சின்ன சின்ன தெய்வங்களை வழங்க வேண்டிய மரியாதைகளை பூஜைகளையும் மறப்பது முனிசாபம் ஏற்படுத்தும். இதனால் செய்வினை கோளாறு ஏற்படுமா? இப்ப நீங்களே பார்த்துருப்பீங்க, நம்ம ஆபீஸ் கதவு நிற்குனா ஆத்துக்குள்ள நடு ஆத்துக்குள்ள முனீஸ்வரர் இருக்காரு. தினசரி அவருக்கு வந்து ஊதுபத்தி தீபாரத்தனை காட்டிடுவேன். வாரத்துல ஒரு நாள் அவருக்கு பிடிச்ச சாம்பிராணி காட்டிடுவேன். சரிங்களா? அதனால வந்து நமக்கு இந்த இடத்துக்கு வளர்ச்சி கொடுக்குது. அப்ப எல்லை தெய்வங்களை அதுக்கு உண்டான மரியாதைகளை செய்யணும். நாம எங்க போனாலும் நம்ம குலதெய்வமே நம்ம வீட்டுக்கு வரணும்னாலும் நம்ம எல்லையில இருக்கக்கூடிய காவல் தெய்வங்களை வழிபாடு பண்ணால் மட்டும்தான் நம்ம குலதெய்வமே நம்ம வீட்டுக்கு வரும். அதை கொஞ்சம் நல்லா ஒண்ணு புரிஞ்சுக்குங்க. உங்க ஊர் எல்லையில இருக்கக்கூடிய காவல் தெய்வத்தை வாரத்துல ஒரு முறையாவது அல்லது மாதத்துல ஒரு முறையாவது 3 மாதத்துக்கு ஒரு முறையாவது எல்லை தெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க. அதுக்குண்டான பரிகாரங்கள் செய்யுங்க. அப்படி இல்லைன்னா உங்களுக்கு செய்வனை கோளாறு, விபத்துக்கள் ஏற்படும். சரிங்களா? அடுத்தது 12வதா வரக்கூடியது குலதெய்வ சாபம். சரிங்களா? முன்னோர்கள் பூஜித்த தெய்வங்களை மறப்பது, சரிங்களா? குலதெய்வத்தை சரியான முறையில் வழிபாடு செய்யாமல் இருப்பது, குலதெய்வத்தை தினசரியாவது, இப்ப ஃபாரின்ல இருக்கிறவங்க வந்து குலதெய்வத்தை வழிபாடு பண்ண முடியுமா? சரிங்களா? ஒரு சின்னதா ஒரு படம், குலதெய்வ படத்தை வீட்டுல வச்சு வழிபாடு பண்றது, அல்லது குலதெய்வத்தை தினசரி நினைங்க. உங்களுடைய குலதெய்வம் என்னவோ அதுதான் தினசரி நீங்க வழிபாடு பண்ணணும். அப்படி குலதெய்வத்தை வழிபாடு பண்ணாதவங்களுக்கு ஒருவித ஒருவித நன்மைகளும் நடக்காது. செய்வனைகளும் போராட்டங்களும் கடன் பிரச்சனைகளும் துன்பங்களும் வந்து கொண்டே இருக்கும். அப்ப குலதெய்வத்தை சரியான முறையில வழிபாடு பண்ணுங்க. வெளிநாட்டில் இருக்கக்கூடியவங்க குலதெய்வத்தை தினசரி நினைங்க, சரிங்களா? குலதெய்வமே எனக்கு தெரியலைங்க ஐயா அப்படின்னா சரியான ஜோதிடர்கள்ட்ட கொடுத்தீங்கன்னா இன்னைக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அனைத்து ஜோதிடர்களும் குலதெய்வத்தை சரியான முறையில சொல்லக்கூடியவர்களாக இருக்காங்க. அதுக்குண்டான முறைகளும் சொல்லுவாங்க, அதை வழிபாடு பண்ணுங்க. அடுத்தது 13வதா வரக்கூடியது விருட்ச சாபம், சரிங்களா? பச்சை மரத்தை வெட்டுதல், கனி கொடுக்கும் மரத்தை பட்டு போக செய்வதும், மரத்தை எரிப்பதும், மரங்கள் சுழந்த இடத்தை வீடு கட்டுவதும், கட்டட பணி ஏற்படுத்தும் விருட்ச சாபத்தை ஏற்படுத்தும். விருட்ச சாபத்தால் என்ன ஏற்படும் அப்படின்னா கடன் ஏற்படும், சரிங்களா? அப்ப இந்த 13 விஷயத்துல நமக்கு என்னென்ன பிரச்சனைகள் இருக்குது அப்படிங்கிறத சரியான முறைகளை சரியான வழிபாடுகளை செஞ்சால் நம்ம வாழ்க்கையிலையும் லட்சாதிபதியாகவும் கோடீஸ்வரனாக வரலாம். இந்த சாபம் என்பது நல்லவர்களுக்கு வரமாக அமையும், தீயவர்களுக்கு அளிக்கும். எவ்வளவு வரங்கள் பெற்றாலும் தங்கள் பெற்ற வரத்தினால் நல்லவர்களை ஒருபோதும் அழிக்க முடியாது. தீயவர்கள் என்று ஒரு நாள் இருந்தாலும் அழிவார்கள் என்று சொல்லி இந்த மாதிரி இன்னும் ஒவ்வொரு மாதாந்திர கூட்டத்திலையும் ஒவ்வொரு கருத்துக்களையும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய தலைச்சிறந்த ஜோதிட ஜாமான்கள் எல்லாம் இந்த சங்கத்திற்கு வர வச்சு அவர்களுடைய ஜோதிட கருத்துக்களை தொடர்ச்சியாக பதிவு செய்வோம். இந்த JOTHIDATHALAPATHI youtube சேனலை தொடர்ச்சியாக பாருங்க, உங்களுடைய ஆதரவுகளை கொடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, முடிஞ்சா ஷேர் பண்ணுங்க. வாழ்க வளமுடன். மீண்டும் சந்திப்போம். நன்றி.